நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி வித்தியாசமான பெயர்ச்சி. Play Tamil 4 கிரகத்துடைய பெயர்ச்சிங்க. ஒரே மாசத்துல 4 கிரகம் பெயர்ச்சியாகி இப்பதான் பார்க்க போறீங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சி 4 விதமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ செவ்வாய் பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் சூரிய பகவானுடைய வீட்டில ராஜ கிரகத்துடைய வீட்டுல இருக்காரு. அப்ப எல்லாமே ராஜ கிரகமா வேலை செய்யும். புதன் உச்சமாகிறாருங்க. புதன் பகவான் கன்னி ராசியில உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகத்துல இருப்பாங்க. எல்லா ராசியும் பார்த்துக்குங்க. இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசை காட்டக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு மனிதனை தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய கிரகம். புதன் பகவான் அறிவுக்கு உள்ள கிரகம், வழக்குக்கு உள்ள கிரகம். செவ்வாய் பகவான் கட்டிடம் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இது எல்லாத்துக்கும் உள்ள கிரகம். அப்ப இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் பார்க்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரா பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல தாய் தந்தை மாதிரி எப்போதுமே ஒரு பொறுமையான குணம் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. இந்த ராசியில பிறந்துட்டாவே யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஒரு அடக்க உடக்கம் ஒழுக்கமான குணம் அதிகமாக இருக்கும். என்ன எந்த வேலை சொல்லி கொடுத்தாலும் நீ தயவு செஞ்சு இவங்களுக்கு சொல்லி கொடுக்காதீங்க. பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமாக இருக்கும். இந்த தனுசு ராசிக்கு பொறுத்தவரை அறிவு ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த ராசியை பொறுத்தவரை ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. குறி வச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க தனுசு ராசியில செமையா இருக்கும்.
அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் இந்த 3 கிரக பெயர்ச்சி, மொத்தம் 4 கிரக பெயர்ச்சி இந்த சுக்கிர பெயர்ச்சி சேர்ந்து வருதுங்க. அதனாலதான் கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ள தகவல், வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. எப்படி இது உங்களுக்கு பயனுள்ள தகவல். இந்த 4 கிரகம் உங்க ஜாதகத்துல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், 4 கிரகம் நல்லா அவங்களுடைய தசாபுத்தி மட்டும் நடக்குதா மண் பார்த்துக்கிட்டு பலன் வைங்க. செம்மையான பலன் இருக்கு. இப்ப பார்த்து நல்ல நேரம் நெருங்கும் போது நல்ல விஷயத்த பண்ணணுங்க, அதாங்க திறமை. தனுசு ராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் கலங்க மாட்டீங்க. பாத்தீங்களா, நீங்க எது வந்தாலும் பயப்படாம இருப்பீங்க. அதான் உங்கள்கிட்ட பிடிச்சது. ஏன்னா இதுக்கு முன்னாடி தனுசு ராசி வாழ்ந்த நிலவரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய தடைகளை தாண்டி வந்திருக்காங்க. கடன் நல்லா பார்த்துக்குங்க, கடன், பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகத்துல ரொம்ப தடையை கொடுத்துருப்பாங்க. நண்பர்கள் சைட்லேருந்து ஒரு தடை, திருமணத்துல நிறைய தடைகள், கண்டிப்பா தொழில் உத்தியோகத்துல கண்டிப்பா பொருளாதாரத்துலையும் வருமானத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இன்னும் இருக்கிறது தனுசு ராசி மட்டும்தாங்க. இது யாருடைய ஜாதகத்தெல்லாம் எடுத்து பாருங்க, தசாபதி சரியில்லைன்னா கண்டிப்பா அவங்க பார்த்துருப்பாங்க, ஒரு சில தடைகளை சந்திச்சிருப்பாங்க. வேலையும் சரி, உத்தியோகம் சரி, வருமானமும் சரி, நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா தனுசு ராசி மட்டும்தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. ஏன் படிப்பு கல்வியிலையும் பாருங்க, ஒரு மந்தமான தன்மையை தள்ளப்பட்டிருப்பாங்க. என்ன காரணம் தெரியுமா? அது ராகுடைய நட்சத்திரத்துல போனாரு, ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டார். ஒரு 4 மாசமா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 4 மாசம் ரொம்ப கஷ்டப்படுறது யாருன்னா தனுசு ராசி மட்டும்தாங்க. நிறைய தடைகள் சந்திக்கிறாங்க. ராகுடைய நட்சத்திரத்துல அந்த குரு போகக்கூடாது, பகை கிரகத்துடைய சாரத்துல போகக்கூடாதுங்க. போனா பிரச்சனை தாங்க. கேட்டு பாருங்க தனுசு ராசி, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில எனக்கு தடைப்பட்டு இருக்கு, தொழிலோ உத்தியோகமோ படிப்போ கல்வி எல்லாமே தடைப்பட்டுச்சு அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் தனுசு ராசிக்கு வரும். எது வந்தாலும் இப்போ நீங்கள் தைரியத்தை மட்டும் விடக்கூடாதுங்க. தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், இப்போ எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. சூரியன் பகவான் நல்லா இருக்கிறாரு, புதன் பகவான் உச்சத்தில் இருக்கிறாரு, சூரியன் வந்து திக்பலமாக போறாரு, அது இல்லாமல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபத்தில் வந்து நிற்கிறார். எது வந்தாலும் எல்லாமே லாபம் வரும். ஏதோ ஒரு மண்மனை யோகம் உங்களுக்கு வரப்போகுது. இது கன்ஃபார்ம் எழுதி கொடுத்துடலாம். ஏதோ மண்மனை யோகம் வரப்போகுது. ஏதோ அம்மாவுடைய சொத்தோ இல்லை அப்பாவுடைய சொத்தோ இல்லை தாத்தாவுடைய சொத்தோ, ஏதோ ஒரு சொத்துல உள்ள வில்லங்கம், கோர்ட்டு கேஸு பிரச்சனை சரியாக போகுது. இதுதான் முதல் பலன் உங்களுக்கு. இது எழுதியே வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். தனுஷை பொறுத்தவரை என்ன காரணம் தெரியுங்களா? எதனால சொல்றீங்க? செவ்வாய் 11ஆம் இடத்துல இருந்து நேராக 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, அவ்வளோதான். பூரி சொத்து, அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து, ஏதோ ஒரு சொத்தை கொண்டாந்துருவார். ஏதோ ஒரு வழக்கை சரி பண்ணி விடுவார். இல்லைன்னா வண்டி வாகனத்தை வாங்க வச்சு விடுவார். இதுதான் இங்கே நடக்கும். வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ சொத்துல உள்ள பிரச்சனையோ சரியாக போது, ஒரு வழக்கு ஒரு முடிவுக்கு வரப்போது தனுசுக்கு.
நம்ம ஏன் எடுத்தோம் இந்த பலனுக்கு போனா இங்க அமைப்பு கிரக அமைப்பு பக்கா அமைது. குரு செவ்வாயை பார்க்கறாரு அஞ்சாம் பார்வை, அதனால இங்க சொல்றோம். அடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் வேலை இல்லாத வேலை உத்தியோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. என்ன காரணம் சொல்லுங்க? 9ஆம் இடத்து சுக்கிரன் ஏறிட்டாருங்க, 8ஆம் இடத்து சுக்கிரன் இருந்தாருங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல தடை பிரச்சனை, அவமான பிரச்சனை நீங்க பாத்தீங்க. இதுக்கு முன்னாடி கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஆமா இருந்துச்சு, எனக்கு பிரச்சனை இருந்துச்சு, வழக்கு இருந்துச்சு, தடை இருந்துச்சு, தாமதம் இருந்துச்சு, இது மாதிரி நிறைய விஷயத்த சொன்னது யாருன்னா கண்டிப்பாக துலா ராசி தான். தாய்மாமன் உறவோ இல்லை பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்ததோ இல்லை ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்க பார்த்ததோ எல்லாமே பார்த்தது யாருன்னா இவங்க தான். ஏன்னா பகை வீட்டில் போய் இந்த சுக்கிரபகவான் இருந்தார், கடகராசி இருந்தாலும் நிறைய தடையை கொடுத்தார். இனிமேல் இருக்காது. நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு வேலை, அனுகூலமான வேலை, வெளிநாட்டில் வேலை பார்க்குற வேலை உத்தியோகத்தில் ஒரு பெரிய லெவலுக்கு போகுது. நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க, எழுதியே வச்சிடலாம். 9ஆம் இடத்துல போனாவே பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வேலை உத்தியோகத்தில் வந்தாகணுங்க. அப்ப கிரகமைப்பு நல்லா இருக்கு. அப்ப தசாபதி உங்க ஜாதகம் நல்லா இருக்குதா? இதுதான் நீங்க பார்க்க வேண்டிய முதல் விஷயம். இது நல்லா இருந்தாவே இப்ப எல்லாமே உங்களுக்கு டோட்டலா சேஞ்ச் ஆகுது. எதுவுமே உங்களுக்கு கெட்ட கிரகத்துல இல்ல. சனி பகவான் குரு சாரத்துல போறாரு, குரு பகவான் சுய சாரத்துல போறாரு, எல்லாமே நல்லா இருக்குது. அப்ப ஏன் பயப்படுறீங்க? எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிக்க வேண்டியதான் தனுசு ராசி. கண்டிப்பா உங்களால முடியும், ஜெயிக்க முடியும். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு, விட்டுறக்கூடாது. இதுதான் என்னுடைய கருத்து. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். திருமணத்தை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. குடும்பத்துல அம்மாவோட சொத்தோல அப்பாவோட சொந்தத்திலேயே உள்ள பொண்ணு கிடைக்குங்க. ஒண்ணு தூரத்தெல்லாம் பொண்ணு தராங்க, தூரத்தெல்லாம் மாப்பிள்ளை தராங்க, பக்கத்துல கிடைக்குங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல உள்ளவங்க அங்கேயே திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வருங்க. வெளிநாட்டுல படிக்கிறவங்க அங்கேயே நிரந்தரமா வேலை கிடைக்கும். இது எல்லாமே பக்காவா இருக்குது. இப்ப நகை வாங்குறதோ இல்ல இடம் வாங்குறதோ இதுலதான் காசு பணத்தை போடணும். இதான் தனுசு ராசிக்கு நடக்கும். இப்ப எடுங்க லாட்ரி. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? லாட்ரி லாட்ரி லாட்ரின்னு தனுசு ராசி ஆசைப்படுவீங்களா? இப்ப எடுங்க, அடிக்கும். சனியும் குருவோட சாரம், குருவும் சுயசாரம். அப்ப எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு. லாட்ரி யோகத்தை அமைச்சு அல்ல பக்கா வருவோம். ஏன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் வரும்போது கண்டிப்பா 5ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல வந்தா பெரிய கொண்ட பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்ப ஏதோ ஒரு யோகம் இருக்குது. அப்ப ஜாதக தசாபதி இருந்தா அப்ப லாட்ரி யோகம் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு டோட்டலா அப்படியே சேஞ்ச் ஆகுது. இந்த 4 கிரகத்தோடைய பயிற்சி பயங்கரமா உங்க வாழ்க்கையை மாத்துது. விட்டுறாதீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை எழுதிருங்க, கண்டிப்பா எழுதுங்க. ஆனா அரசாங்க வேலை கிடைச்சிரும். எப்படி பார்த்தாலும் செப்டம்பர் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் பாருங்க. நிறைய பேர் சந்தோஷமா சொல்லுவாங்க பாருங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. அப்ப எந்த ஒரு தடைகளுமே இல்லை. கிரகம் நல்லா இருக்கு, தசாபதி நல்லா இருக்கா, இதான் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, சூப்பரா அடிக்கலாம், நெத்தி அடி அடிக்கலாம். நல்ல நேரம் நெருங்கிருச்சு, விட்டுறாதீங்க. கமிஷன் வியாபாரம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஎஃப்ல வேலை பார்க்குறவங்க, கலைத்துறை வேலை பார்க்குறவங்க, சினி ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பாரு. இப்போ நட்சத்திர பலன் பார்க்க முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பாருங்க, எதுவுமே சொல்லியே கொடுக்க வேணாங்க. இவங்களுக்கு தயவு செய்து எதுவுமே சொல்லிக் கொடுக்காதீங்க. எல்லாமே பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பயங்கரமா மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும்னு சொல்லுவாங்க.
எந்த வேலையும் சரி பார்த்தவொடனே செய்யக்கூடிய நல்லா கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். இப்போ எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியாக பாருங்க. 3 லட்சத்தில் பிறந்தவங்க சுப செலவு, சுபகாரியம், வீடோ இடமோ பூமியோ அரசியலோ அரசாங்கம் சார்ந்த விஷயமோ எல்லாமே சூப்பராக இருக்கும். வேலை கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். பெருங்கொண்ட லாபம் வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு பக்கா அமைது பாருங்க இந்த 3 லட்சத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூராணத்தில் பிறந்தவங்க ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். எதுலையுமே ரொம்ப நாகரிகமான குணமும் நல்லா ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இப்போ பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில் ஒரு மாற்றமோ பெரிய ஒரு ஒரு உயர்ந்த போகக்கூடிய அமைப்போ இல்லை அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ ஏதோ நல்ல விஷயம் நடக்கும் போது பார்த்துக்குங்க. அதாவது இந்த பூராணத்தில் பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்காவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திராணத்தில் பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். இப்படி இந்த உத்திராடத்தில் பிறந்தவங்க எதுலையுமே பயப்பட மாட்டாங்க. தன்னம்பிக்கை, தைரியம், பயங்கரமான ஒரு குணம் இருக்கும். எது வந்தாலும் சரி தைரியமாக இறங்கி அடிங்க. ஏன்னா இப்போ ஒரு சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குள்ள. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ தொழிலில் ஒரு இழப்புல மீண்டு வர்றதோ ஒரு அரசாங்கமோ அரசியலோ தலைமை போகக்கூடிய அமைப்போ எல்லாமே பக்காவாக அமையுது. யாருக்கு? இந்த உத்திராணத்தில் பிறந்தவங்களும் உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ எல்லாமே வெற்றியாக மாறுது. தனுசு ராசியை பொறுத்த எந்த ஒரு தடைகளுமே கிடையாது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த 4 கிரக பயிற்சியுமே தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.